ஏங்க ஏங்க,
என்னடி என்ன?
உங்க அம்மா கொண்டு போய் அனாதை ஆசிரமத்திலேயே இல்லையே முதியோர் இல்லத்திலேயே போய் விட்டு வந்துருங்க.
ஏண்டி என்னாச்சு? ஏன்
முதல்ல உங்க அம்மா எல்லா வேலையும் செய்வாங்க, இப்பெல்லாம் முடியலன்னு படுத்துக்கிறாங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு ஏண்டி சார் சொல்ற?
நான் வீட்டு வேலை பாப்பனா இல்ல பிள்ளைகளை பாப்பனா உங்க அம்மா பாப்பனா? ஒழுக்கமா போய் விட்டு வந்துருங்க.
இர்றி சொல்ற கேள்றி.
அதெல்லாம் தெரியாது, நீங்க விட்டு வரீங்க.
அம்மா அம்மா
வாயா, இப்பதான் வரையா?
அம்மா ஆமா போவான்.
எங்கேயா போனா?
ஒன்றும் இல்லைம்மா, நான் வார வாரம் உன்னை வந்து பார்த்துக்கிறேன். உனக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி கொடுத்துட்றேன். உன்னை ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் விட்டு வந்துடுறேன். வாமா போவான்.
ஏயா, உன்னை விட பாதுகாப்பான இடம் வேற எங்கேயா கிடைக்க போகுது?
வாமா போவோம்.
ஏய்யா, அம்மா உனக்கு அவ்வளவு பாரம் ஆயிட்டுனாயா?
இல்லைம்மா.
ஏய்யா, உன் வீட்டுல நாய் வளர்த்தா கஞ்சி ஊத்த மாட்டியாயா? அதே மாதிரி உன் பிள்ளைய சாப்பிடுற மிச்சம் மீதி கொடுத்தா சாப்பிட்டுங்கன்னே படுத்துக்குவேன் இல்லையா?
இல்லைம்மா, கிளம்புமா.
ஏயா,
ஏம்மா என் பொண்டாட்டி பிள்ளையோட நான் சந்தோஷமா இருக்கணும், பிடிக்கலையாம்மா? அம்மா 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 அம்மாய்,
என்ன உங்க அம்மா விட்டு வந்துட்டீங்களா?
அதான் கராரா சொல்லிட்டு விட்டு வான்னு சொல்லி விட்டு வராம இருந்தா விடுவியா?
அன்னைக்கே எங்க அம்மா சொல்லுச்சு,
அப்படி ஏண்டி சொன்னாங்க உங்க அம்மா?
பொண்டாட்டி சொல்ல கேட்டு நடக்கிற புருஷன் நல்ல புருஷன் எங்க அம்மா சொல்லுச்சு. நீங்க நிஜமாவே நல்ல புருஷன் தான் போல.
ஆமா, அது உண்மைதான். எங்க அம்மாவை கூட்டு போறப்ப எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆனா அங்க போய் பார்த்தப்பதான் தெரியுது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அங்க இருக்காங்கன்னு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
அப்படி யார் அங்க இருக்கா?
எல்லாம் உங்க அம்மா தான், வேற யாரு?
என்னது எங்க அம்மாவா? எங்க அம்மா அங்க விட்டு போச்சு.
ஆனா ஒண்ணு, உங்க அண்ணன் உத்தம புருஷன் போல இருக்கு. நான் கொண்டு போய் எங்க அம்மா வர்றதுக்கு முன்னாலேயே உங்க அம்மாவை உங்க அண்ணன் கொண்டு போய் அங்க விட்டுட்டான்.
என்னது எங்க அம்மா கொண்டு போய் அங்க விட்டானா? அவன் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிடுவான்.
ஏண்டி உனக்கு மட்டும் வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே. அத்தையை கூட்டிட்டு வந்துருங்க. அப்படியே அம்மாவையும் கூட்டிட்டு வந்துருங்க.
இந்த உடனே கூட்டு வந்துருவான். அம்மா இறங்குமா.
இங்க பாருங்கய்யா, நான் என் பொண்டாட்டி சொன்னான்னு சொல்லி எங்க அம்மாவை போய் முதியோர் இல்லத்தை விட்டு வந்தேன். திடீர்னு அவ மனசு மாதிரி போய் கூட்ட சொல்லிட்டா. இதே மாதிரி நீங்களும் உங்க அம்மாவையோ அப்பாவையோ முதியோர் இல்லத்துல விடுறேன், அனாதாசிரமம் விடுறேன் விட்டுறாதீங்க, சரியா? ரொம்ப நாள் இல்லை உங்க பிள்ளைய உங்களை போய் விடுறதுக்கு.